இனிமேல் திருமயத்தை விட்டுருங்க, தமிழ்நாடு பூரா எவனாச்சும் ஒருத்தன் இந்த கனிம வளத்தை திருடுறாங்கல்ல, அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன தைரியம் வரும். இது கனிம அந்த குவாரியை கொள்ளையடிக்கிறாங்கல்ல, அவங்க விடுற எச்சரிக்கை இல்லை, கட்டளை. பேசாமல் கவர்மெண்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாம். சுற்றறிக்கை இல்லைனாலும் ஒரு எச்சரிக்கையாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிடுங்க சார். கனிம வள கொள்ளையை கண்டுக்காதீர், உங்கள் உயிரை காத்துக்கொள்ளுங்கள். மீறினால், அதாவது கனிம வள கொள்ளையை ஆதரிக்காமல் யாராச்சும் ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் எழுதுகிறேன், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதிகாரிகளை பார்க்க போனீங்கன்னா உங்கள் உசுருக்கு அரசாங்கம் உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா இது மொத கொலை இல்லை, இதை கொலைன்றோம். பட் ஆனால் அதே நேரத்தில் இந்த கொலைகாரங்க குவாரியில் கொள்ளையடிச்சவங்க தான் சொல்கிறாங்க. தப்பு, அவங்க மட்டும் கிடையாது, அவங்க ஜஸ்ட்டு ஒரு எக்ஸிக்யூட்டர் தான். இதை ரொம்ப அழகாக, இதை நீ பண்ணலை, அவனை நீ முடிக்கலைன்னா உன்னைய நான் பிடிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அவனை தூண்டி விட்டது யாராக இருக்குன்னு நினைக்கிறிய? இதை எவன் தடுக்க சொல்லி யாருக்கிட்ட இவர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாரோ அந்த கூட்டமாக தான் இருக்கும், வேற யாருமா இருக்காது. அவங்க தான் இதில் மொதல் குற்றவாளியே. இந்த சீனெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருப்போம். ஊரில் ஒரு அநியாயம் நடக்கும், அந்த அநியாயத்தை உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆளெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே திருப்பிக்கிட்டு போயிடுவாங்க. ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ரொம்ப நாள் பொறுமையாக இருந்துட்டு ஒரு நாள் அவனையும் மீறி அந்த அநியாயத்தை எல்லாம் ஊருக்கு அம்பலப்படுத்துறதுக்காக, அதாவது இந்த யாருக்கு அம்பலப்படுத்துறதுக்கு, தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இல்லை, தெரிஞ்சும் தெரியாமல் இருக்காங்க இல்லையா, அந்த அநியாயத்தை வந்து அடக்க வேண்டியவங்க அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, நீ ஆக்ஷன் எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருப்பான். அப்படி போராடிக்கிட்டு இருக்க என்னடா இவன் இம்சை பெரிய இம்சையாக இருக்குது, இவன் இருக்கிறது நமக்கு நல்லது இல்லையே அப்படின்னு சொல்லி எவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவன் இருக்கான்ல, அவன் வந்து எவன் வந்து அந்த தப்பை பண்ணிகிட்டு இருக்கானோ அவனுக்கு சொல்லி, ஒன்று இவனை நீ முடி, இல்லைன்னா உன்னைய நான் முடிக்க வேண்டியதாக இருக்கும், அதை பிடிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரெண்டு ஆப்ஷனை கொடுப்பான். அப்படி ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறப்போ அவன் என்ன பண்ணுவான், ஈஸியாக அடித்து தூக்கிட்டு போயிடுவான் அத்தனை பேர் முன்னாடி. ஜென்ரலாக ஒரு ஆக்சிடென்ட், அந்த ஒரு லாரியில் போவாங்க, அடிப்பாங்க, செய்வாங்க. இதெல்லாம் படத்தில் தானே பார்த்துருக்கோம். ஆனால் நேரில் சம்பவம் நடந்திருக்கு. திருமயத்தில் ஜகுபர் அலின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன், அங்கே சுற்றி இருக்கிற அந்த கல்குவாரியில் இல்லீகல் மைனிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது இங்கே மைனிங் எடுக்கிறவங்க எல்லாருமே பேருக்கு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துப்பாங்க, ஒரு லைசன்ஸை வாங்கிப்பாங்க. ஆனால் எதை எடுக்கிறதுக்காக போனாங்களோ அந்த மாதிரி 100 மடங்கு தான் இங்கே இருக்கிற எல்லா மைனிங்கும் நடக்குது. அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அதை ஏன் நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமான ஆட்கள் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னா, நம்மளுக்கு அது நேரடி பாதிப்பு கிடையாது. எங்கேயோ இருந்து எடுத்துகிட்டு போகிறான், அதுக்கு நமக்கு என்ன எவனோ எதை எதையோ திருடுறான், இவன் இதை திருடிட்டு போகிறான், அவ்வளவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கண்டுக்காமல் இருந்துருவோம். ஆனால் அது பொது சொத்து, அதை எடுக்கிறதுக்கு எவனுக்கும் உரிமை இல்லைன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சில பேருக்கு தெரிஞ்சு அதை பொறுக்க முடியாமல் ஜகுபர் அலின்ற ஒரு ஆள் எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அமைச்சர், முதலமைச்சர் இந்த 2 பேரை தவிர மற்ற எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். தாசில்தார் உள்பட, மைன்ஸ் அவங்களுக்கு உள்பட, கலெக்டர் உள்பட. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாமல் இருந்திருக்கு. அவர் சும்மா போயிட்டு சார் திருடுறாங்க அப்படின்னு சொல்லலை, ஒவ்வொரு ஆதாரத்தையும் எடுத்து கொண்டு போய் கலெக்ட் பண்ணி பேர் முதற்கொண்டு ஒரு கம்பெனி பேர் சொல்கிறார், ஒரு குரூப் பேர் சொல்கிறார். இப்போ அதை சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது, ஏன்னா எனக்கு பின்னாடியும் லாரி வரலாம் இல்லையா, அதனால் சொல்கிறேன். அந்த குரூப்பு பேர் ஆர்ஆர். வந்தால் வந்துட்டு போகுது, என்ன பண்ணுற போகிறோம். அந்த மாதிரி இவங்க வந்து இல்லீகல் மைனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயே அது வெளியில் லைட்டாக பரவ ஆரம்பித்தோடனே எடுத்ததையெல்லாம் திருப்பி கொண்டாந்து அதே குவாரியில் இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி கொண்டு போய் கொட்டியிருக்காங்க. இவர் 13/1 அன்னைக்கு லோக்கலில் திருமயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கேருந்து எதுவும் ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னோடனே நேராக புதுக்கோட்டை கலெக்டர் பார்க்க போயிருக்கார். கலெக்டர் பார்த்துட்டு மனுவை கொடுத்துட்டு வந்துருக்க, கலெக்டர் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க போல. ஆனால் அந்த தாசில்தார்கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எங்கேயோ லீக் ஆகி, எங்கேயோ லீக் ஆகலை, அங்கேருந்து தான் லீக் ஆகிருக்கும். யார் லீக் பண்ணாங்கன்றது தெரியல, அந்த ஆஃபீஸில் யாரோ ஒருத்தர். ஆனால் இவர் நேரடியாக தாசில்தாரை மட்டும் பார்த்து தான் கொடுத்துட்டு வந்திருக்காரு. தாசில்தார் தனியாக போயிட்டு எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது, டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கலாம். அதனால் யார் போட்டு கொடுத்துருப்பான்றது தெரில. போட்டு கொடுத்தது தெரிஞ்ச உடனேயே 13/1 கலெக்டர் ஆஃபீஸ், சரி இங்கே லோக்கலில் தானே சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டாங்க போல. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போன உடனே அடங்க மாட்டான், அடக்கம் பண்ணிடணும், இல்லைன்னா நம்மளை திருப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு தொழுகை முடிச்சுட்டு வந்தால ரோட்டில் போகிற வழியில் அடித்து தூக்கிட்டாங்க. எந்த குவாரியில் தப்பு நடக்குது அப்படின்னு சொன்னாரோ அதே குவாரி லாரியை வச்சு, ஒரு டிப்பர் லாரியை வச்சு ஆள் பொழைச்சிடக்கூடாது. சாதாரண லாரியில் கூட பொழைச்சிடலாம். டிப்பர் லாரி ஏறி இறங்கிச்சுன்னா க்ளோஸ், முடிஞ்சு. அதனால் டிப்பர் லாரியை வச்சு முடிச்சிடலான்னு முடிச்சிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இதை என்ன சொல்கிறாங்கன்னா, இது விபத்து, தெரியாமல் நடந்த விபத்து. பர்டிகுலராக அந்த ஒரு மனுஷனுக்கு மட்டும், லாரிக்கும் தெரியாது டிரைவருக்கும் தெரியாது, எப்படியோ மோதிருச்சு. டிரைவர் சொல்கிறத லாரி கேட்காம லாரி திடீர்னு பைத்தியம் பிடிச்சி போய் மோதிருச்சு. இல்லைப்பா, நம்ம அப்படித்தான் அதை எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி தூத்துக்குடியில் லூர்து பிரான்சிஸ்னு ஒரு பிஏ, அவர் இதே மாதிரி தான் கனிம வளத்துக்கு எதிராக பயங்கரமாக போராடினாப்புல. இவராவது ஒரு அதிகாரியை பார்த்து ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னார். அங்கே அதிகாரியே ஆக்ஷன் எடுத்தார். அந்த அவங்க அதிகாரிகள் மேற்கொண்டு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஓட ஓட துரத்தி துரத்தி வெட்டினாங்க. இதெல்லாம் பேப்பரில் நம்மளும் படித்தோம். ஜகுபர் அலியும் கண்டிப்பாக இதை படிச்சிருப்பார். ஏன்னா இது சம்பந்தமாக போகிறதுக்கு முன்னாடி மனுஷன் எல்லாத்தையும் ஒரு முறை யோசிச்சிருப்பார், எல்லாத்தையும் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சிருந்திருப்பார், கண்டிப்பாக வச்சிருந்திருப்பார், இல்லாமல் இருக்க மாட்டார். இப்போ இவர் மூலியமாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இனிமேல் எவனாச்சும் எங்களை பற்றி பேசணும், எவனாச்சும் எங்களை பற்றி தப்பாக வெளியில் ஏதாவது சொன்னான், நாங்கள் செய்கிற தப்பை சொன்னால் அதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு இதுவாக தான் இருக்கு. மிரட்டியிருக்காங்க, லிட்ரலாக மிரட்டியிருக்காங்க. மிரட்டி அத்தனை பேர் இனிமேல் எவனாச்சும் ஒருத்தன் அந்த இடத்துக்கு வருவான். இப்போ ஜகுபர் அலி எதுக்காக போராடினாப்புல? அவர் வீட்டுக்கு பிரச்சனைன்னா, அவருக்கு சொந்தமான இடத்த ஆக்கிரமிச்சு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இதனால அவருக்கு பர்சனலாக ஏதாச்சும் பிரச்சனையா? கிடையாது. முழுக்க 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 அவருக்குள்ள இருக்க அந்த ஒரு சோசியல் கன்சர்ன், ஒரு சமூக அக்கறை, அவ்வளவுதான். அந்த அக்கறை எவனுக்கு இனிமே வந்துடக்கூடாது, இவனை மாதிரி இன்னும் ஒரு 4-5 பேர் கிளம்பிடக்கூடாதுன்னு நினச்சி ஒரு ஐடியா கூட அவனுக்கு வரக்கூடாது. இதெல்லாம் நம்ம படத்தில் பார்க்குறப்போ ஒரு ஹீரோயிசமாக ஒருத்தன் தட்டி கேட்குறப்போ அவனுக்கு பின்னாடி போய் நிற்கிறதுன்றது நல்லா இருக்கும். ஆனால் ரியல் லைஃப்பில் முடியாது. பட் ஆனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அவனால் ஒருத்தனை தான் கொல்ல முடியும். ஊரே இதை பற்றி பேசுனுச்சுன்னா, வெறும் பேசுனாலே போதும், ஆக்ஷன் எடுக்க. அதுக்கப்புறம் ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்றது அப்புறமா தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அப்படியே கடந்து போயிடுறது. நேரடியாக போயிட்டு நீங்கள் களத்தில் நிற்க வேண்டாம். எந்த இடத்துல தப்பு நடக்குதோ அந்த இடத்துல நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஆனால் இந்த இடத்துல தப்பு நடக்குதுன்னு இருந்த இடத்துலேருந்தே பேசலாம் இல்லையா?
பேசலாம், கண்டிப்பாக பேசலாம், தப்பே கிடையாது. அந்த ப்ரெஷர் அங்கே, அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒரு மனுஷன் அவன் உசுரை பற்றி கவலைப்படாமல், அவன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல், சுற்றி இருக்கிற எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு அக்கறையோடு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சி, காப்பாற்றணும்னு நினச்சி போராடி அனாவசியமாக உசுரை விட்டுட்டான். அந்த உசுரை விட்டதுக்கு ஒரு அர்த்தம் வேணும்ல, அதை அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாதுல்ல. இல்லை, அரசாங்கத்தில் ஒரே ஒரு கோரிக்கை தான், என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கே நிற்கிறாங்க இப்போ. அதாவது இந்த மாதிரி வந்து கொள்ளையடிக்கிறவங்க, கவர்மெண்ட்டு கூட டைஅப்பில் இருக்கிறவங்க, உண்மை டைஅப்பில் இருக்கிறவங்க. ஏன்னா அதிகாரிகளுக்கு தெரியாமல் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்திருக்காங்களா, அதனால தானே அவர் கலெக்டர் வரையும் போயிருக்கார். திருமயத்தில் ஆக்ஷன் எடுத்தால் அவர் புதுக்கோட்டை கலெக்டருக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் வெறும் அந்த குவாரியை குத்தகைக்கு எடுத்தாங்கல்ல, குவாரியில் கொள்ளையடிக்கிறாங்கல்ல, அவங்க மட்டும் பண்ணலை, அவங்களுக்கு துணை போனவங்க இவங்க அத்தனை பேர் அரசாங்கத்தில் இருந்துக்கிட்டு கூடவே கூட்டாளியாக இருக்கிறாங்க இல்லை, அந்த குவாரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பங்கு போகும், போகாமலாம் இருக்காது. அவங்களுக்கு கம்மி, அதாவது அவங்களுக்கு இதை போட்டுட்டு தான், வாய்க்கரிசியை போட்டுட்டு தான் வண்டியையே நகர்த்துவாங்க, இல்லை நகர்த்த முடியாது. இது அத்தனையும் நடக்குது. இதில் கொலகாரங்க அவங்க மட்டும் கிடையாது, கொள்ளையடிச்சவன் மட்டும் கிடையாது. அந்த கொள்ளையடிச்சவனோட சேர்ந்து கூட்டணியை போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லை சில அதிகாரிகள், கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருப்பாங்க, அவங்களும் சேர்ந்து தான். இதை பிடிச்சா உண்டு, இல்லையா நாங்கள் பிடிக்கவும் சொல்லலை. என்ன பண்ணுங்க, யார் இப்போ கேட்க போகிற, தமிழ்நாட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருங்க, கனிம வள கொள்ளையை தடுக்க வேண்டாம், கனிம வள கொள்ளையை ஆதரிப்பீர், உயிரோடு பிழைத்திருப்பீர் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை நீங்கள் ஏதாச்சும் எதிராக கிளம்புனா உங்களை போட்டு தள்ளிடுவாங்க. நீங்கள் சுற்றறிக்கையாக கூட விட வேண்டாம், ஒரு எச்சரிக்கையாக விட்டுருங்க. ஏன்னா எவனும் போராடி உயிரை விடாமல் இருப்பான்ல.